தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடங்கப்பட்ட பின்னர் அக்கட்சியின் தலைவர் விஜய் முதல் முறையாக இன்று புதுச்சேரியில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்துகிறார். அப்போது பேசிய தவெக தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, எப்படி இருக்கீங்க? எழுபத்தி ரெண்டு நாள் கழிச்சு அண்ணன் புதுச்சேரியில் இறங்கி இருக்காரு. அது எதுக்காகன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இங்க வந்திருக்கிறார். முக்கியமா சொல்ற, இங்க இருக்க காவல்துறைக்கு ஒரு மிகுந்த கரவொலியோடு நம்ம நன்றி சொல்லணும். இதை பார்த்து சிஎம் சார் தமிழ்நாட்டுல தான் காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு சரின்னு சொல்றீங்களே, கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சின்ன மாநிலம் புதுச்சேரின்னு சொல்றீங்களே, இந்தியாவுக்கு இந்த காவல்துறை ஒரு முன்னுதாரணமாக இருந்து கொண்டிருக்கு. காவல்துறை மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் இங்க இருக்க முதலமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நாங்கள் தெரிவிக்கிறோம். இப்படி ஒரு பாதுகாப்பையும் இப்படி ஒரு மக்கள் பாதுகாப்பையும் தமிழ்நாட்டுல இதுவரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் பயணத்தில் கொடுத்ததே கிடையாது. அதனால் சிஎம் சார் உங்க அரசியல் எல்லாத்தையும் தூக்கி போட்டு தைரியமா எங்க அண்ணன் சொல்ற மாதிரி, எங்க தலைவர் விஜய் சொல்ற மாதிரி காவல்துறையை வைத்துக் கொண்டு அரசை வைத்துக் கொண்டு பிரச்சாரம் பண்றது முடக்கிறது இல்ல. தமிழக வெற்றிக்கான பிரச்சார பயணம் இன்றிலிருந்து தொடங்கிவிட்டது. நீங்க தமிழ்நாட்டுல முதலமைச்சர், ஒரு நல்ல ஆட்சி, ஒரு நல்ல கல்வி, ஒரு நல்ல போக்குவரத்து வசதி, ஒரு நல்ல மருத்துவம், இதுக்காக இன்னும் ஏங்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எப்படி? அன்றைக்கு வந்து எம்ஜிஆர் கட்சி ஸ்டார்ட் பண்ண பிறகு முதல் முறையாக அவர் தமிழகத்துக்கு மட்டும் யோசிக்கல. அதே மாதிரி எங்களுடைய தலைவர் விஜய் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல புதுச்சேரிக்கும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். உங்கள் முன்னாடி அவருடைய பேச்சுல அடுத்த ஐம்பது வருஷத்துக்கான புதுச்சேரியோடு வரலாற்றை புதுசா எழுதப்படும். தமிழக வெற்றி கழகத்தின் மூலமாக இது பதிவு பண்றோம். அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு டோக்கன் போட்டு கூட்டத்தை ஆரம்பிக்கணும்னு மக்களிடம் சொன்னாங்க. ஆனால் கிட்டத்தட்ட இங்க ஒரு நூறு ஏக்கர் இருநூறு ஏக்கர் அளவில் திரண்டு தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு மிகப்பெரிய அளவில் நம் நிலத்தை எடுத்து ஒட்டுமொத்த புதுச்சேரி மக்களும் கூடியிருக்கிறார்கள். இங்க இருக்கிற மாதிரி அடுத்த கட்ட ஒரு பிரச்சாரத்தை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் உருவாக்குவார். இன்றைக்கு நம்முடைய அடிப்படை தேவை கூட நாம கஷ்டப்பட்டு தெரியும். இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டத்தை கூடிய விரைவில் வந்து பார்ப்பீங்க. அதற்கான எழுச்சி பயணமாக இன்றிலிருந்து புதுச்சேரி இருக்கும். தமிழகம் மட்டுமல்ல, புதுச்சேரி மக்களோடு தமிழக வெற்றி கழகம் ஒரு பயணத்தை தொடங்குகிறது என அவர் தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.